ஒரு பையனோட கையில் ஒரு சின்ன விதை வந்து அவனுக்கு கிடைக்குது. அந்த விதையை எடுத்து மண்ணில் புதைச்சி டெய்லி தண்ணி ஊற்றி சூரிய ஒளி படுற மாதிரி நம்பிக்கையில் டெய்லி வச்சு வளர்த்து பராமரிச்சுட்டு வரான். கொஞ்ச நாளில் அந்த சின்ன விதை வந்து ஒரு செடியாகி பெரிய மரமாயிருது. அந்த மரம் வந்து பழுக்க ஆரம்பிக்கும் போது அதில் நிறைய பேர்ட்ஸ் வந்து கூடு கட்டுது. அதுக்கு கீழே ஆடு மாடு கோழி எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்குது. குழந்தைங்கள்லாம் விளையாடுறாங்க. எல்லாருக்கும் நிழலை கொடுத்து அவ்வளோ யூஸ் ஆகுது. அப்போ அவன் நினைக்கிறான், நம்ம வச்ச ஒரு சின்ன விதை எத்தனை பேருக்கு பயன்படுது. அது மாதிரி தாங்க நம்ம சொல்கிற இந்த நற்செய்தி, இந்த சுவிசேஷம் வந்து இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்தின் பாவத்தை போக்க வந்த இரட்சகர் அப்படிங்கிற ஒரு காஸ்பலை வந்து நம்ம சொல்லும்போது அது நிறைய பேருக்கு இந்த மரம் மாதிரி யூஸ் ஆகுங்க. இயேசு கிறிஸ்து தான் வந்து நம்ம மேலே வைத்த அன்பின் நிமித்தம் நம்மளுடைய பாவங்களுக்காக பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்து சிலுவையில் மரித்தார். அவரை வந்து நம்ம விசுவாசிக்கும் போது, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்குதுங்க. இந்த மரம் எப்படி எல்லாருக்கும் யூஸ் ஆகுதோ அந்த மாதிரி இந்த சுவிசேஷம் யாருக்கெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நித்திய நித்தியமான வாழ்க்கை கிடைக்குங்கிறதாங்க குட் நியூஸ். இந்த குட் நியூஸை நம்ம யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம சொல்லலாங்க. நிச்சயமாக என்னைக்காவது இந்த மரம் மாதிரி இந்த சுவிசேஷம் வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகும்.